கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ரபியுல் அவ்வல் மாதம் இன்று முதல் துவங்கியிருக்கிறது. இந்த உலகத்திற்கு அருள்கொடையாக வந்துதித்த நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் ரஹ்மத்தாக நமக்கு கொடுத்த இந்த மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பிறந்து 1500 வருடம், இது 1500வது வருடம். இந்த உலகத்திற்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு தந்தான். அவர்களுடைய வழிகாட்டுதல், அவர்களுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வழிகாட்டுதல், முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வழிகாட்டுதல். அவர்களுடைய ஒவ்வொரு சொற்களும் ஒவ்வொரு முஃமின்களும் அதனுடைய அடிச்சுவடுகளை முழுமையாக கடைபிடித்து வாழக்கூடிய நிலைப்பாடுகள். வல்லோன் அல்லாஹ் நம்முடைய உயிர் மூச்சு இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் நாம் எதையெல்லாம் நம்முடைய காதுகளில் கேட்கிறோமோ அதையெல்லாம் நாம் பின்பற்றி நடப்பதற்குண்டான நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக.
ஆமீன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஸலத்தானி, இரண்டு குணங்கள், லா லா தஜ்தமிஆனி ஃபி முஃமினின், ஒரு மூமினுக்கு இரண்டு குணங்கள் ஒன்று சேராது. ரெண்டு கேரக்டர் ஒரு மூமினிடம் இருக்காது. ரெண்டு கேரக்டர் ஒரு மூமினிடம் இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன? அல் புகுல், கஞ்சத்தனமும், வசூஇல் ஹுலுக், கெட்ட குணமும், தீய குணமும், கஞ்சத்தனமும் ஒரு மூமினிடம் எப்பொழுதுமே ஒன்று சேர்ந்து இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, லா யதுகுலுல் ஜன்னா, சொர்க்கம் நுழைய மாட்டான். யாரு சொர்க்கம் நுழைய மாட்டாங்க? ஹப்புன் வலா பகீலுன் வலா மன்னானுன். ஹப்புன் அப்படிங்கிறது மோசடி செய்யக்கூடியவன். ஹப்புன் அப்படிங்கிறவன் மோசடி செய்யக்கூடியவன், அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். வலா பகீலுன், கஞ்சத்தனம் செய்யக்கூடியவன் என்ன பண்ண மாட்டான்? சொர்க்கம் நுழைய மாட்டான். வலா மன்னானுன், செய்ததை சொல்லி காட்டக்கூடியவன். தான் செஞ்சதை ஊர் ஃபுல்லா சொல்லி காமிச்சிட்டு இருப்பான். செஞ்சது ஒரு காரியமா இருக்கும், 1000 பேர்கிட்ட சொல்லிடுவான். அவன்கிட்ட சொன்னாதான் அவனுக்கு தூக்கமே வரும். என்ன அப்படி உள்ளவர்கள் எல்லாம் என்ன செய்ததை சொல்லி காட்டக்கூடியவர்கள், மோசடி செய்யக்கூடியவர்கள், கஞ்சர்கள். என்ன கஞ்சத்தனத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் பாதுகாப்பு தேடிருக்கிறாங்க. மோசடி கூடவே கூடாதுன்னு எல்லாருக்கும் தெரியதான் செய்யும். கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடிருக்கிறாங்க. கஞ்சத்தனம் ஒரு மூமினுடைய குணம் அல்ல. என்ன மூமினிடம் என்னன்னா பிறருக்கு உதவ வேண்டும் என்பதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனோன்னு முதல் உரை, முதல் வார்த்தையே, முதல் செய்தியே அஃசு சலாம், சலாமை பரப்புங்கள், உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுங்கள், அத்இமுத் தஆம். இந்த ரெண்டு தான் மதீனாவுக்கு போனோன்னு மதீனத்து தோழர்களுக்காக வேண்டி ஆற்றிய உரையில் இந்த ரெண்டு செய்தியை தான் சொன்னாங்க. சலாம பரப்புங்க, அப்படின்னா உங்களுக்கு மேல அன்பாகவும் பாசமாகவும் உறவாகவும் இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது. இன்னொன்னு, இருக்கக்கூடியவர்கள் பிறருக்கு கொடுப்பது. அப்படின்னா நமக்கு பிறருக்கு வழங்க வேண்டும் என்ற குணம் மூமினிடம் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்ற என்ன உன்னதமான உரையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன மதீனாவுக்கு போனோன்னு சொன்ன செய்தியில இது மிக முக்கியமான. அப்படின்னா பிறருக்கு கொடுப்பதுதான், தன்னிடம் எப்படி கொடுக்க வேண்டும் அதையும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னிடம் இருக்க ஒரு ஆள் உணவு தான் 2 பேர் பகிர்ந்து சாப்பிடுங்க, 2 பேர் உணவை 3 பேர் பகிர்ந்து சாப்பிடுங்க, 4 பேர் பகிர்ந்து சாப்பிடுங்க என்ற முறையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். தனக்கு பிடித்ததை பிறருக்கு கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு பிடித்ததை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்படியெல்லாம் பிறருக்கு உதவக்கூடிய நிலைதான் முஃமினுடைய பண்பாடு, குணம். கஞ்சத்தனத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. கஞ்சன் சொர்க்கம் செல்ல மாட்டான், மோசடி செய்யவன் சொர்க்கம் செல்ல மாட்டான், செய்ததை சொல்லி காட்டக்கூடியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒன்று ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஷர்ரு மா ஃபிர் ரஜுலி, மனித குலத்தினுடைய மிக கெட்ட குணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனித குலத்தினுடைய மிக கெட்ட குணம் ஷுஹுன் ஹாலிஉன், பேராசையுடன் கூடிய கஞ்சத்தனம். ஷுஹுன் ஹாலிஉன், பேராசையுடன் கூடிய கஞ்சத்தனம். இது மனித குலத்தினுடைய பெரும் தீங்கான குணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வஜுபுனுன் ஹாலிஉன், கடுமையான கோழைத்தனம். எதிரியை பார்த்தாலே அவனாட்டி நிற்கக்கூடிய முடியாதான், அந்த அளவுக்கு பயந்து அவ்வளவு கோழைத்தனமாக உள்ளவன் அவன். இவன் மனித சமுதாயத்தினுடைய கெட்ட குணமுடையவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளியே வீரன் மாதிரி காமிச்சிட்டு இருப்பான், ஆனா உள்ளத்துல இதயமே வெடிச்சிற மாதிரி இருக்கும் அவனுக்கு அந்த பிரச்சனை, எதிரிகளை பார்த்துட்டா. அப்படி நிலைப்பாடு உள்ளவன். அதே போல உலகத்தை எல்லா பொருளும் நமக்கு வேண்டும் என்ற பேராசை இருக்கும். ஆனா அவன்கிட்ட என்ன இருக்கும்? கடுமையான கஞ்சத்தனமும். எல்லாமே நமக்கு வேண்டும், ஆனா நம்மிடம் உள்ளது யாருக்குமே போய் சேர்ந்து விடக்கூடாது, நம்மிடம் இருக்கக்கூடியது யாருக்குமே கொடுத்துடக்கூடாது, நாமே சேமித்து சேமிச்சு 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 வைக்கணும். கபுஸ்தான்லையும் சேர்த்து வைப்பாங்க. கபருக்கு கொண்டு போகும் பொழுது என்னங்க கொண்டு போக முடியும்? என்ன? ஒரு புடி மண்ணை கூட நீ அள்ளிட்டு போக முடியாது, மற்றவர்கள் தான் ஒரு புடி மண்ணை அள்ளி தூக்கி போடுவாங்க உன் மேல. எதையுமே கொண்டு போயிட முடியாது, எவ்வளவு சம்பாதித்தாலும் தான். இன்கத்தஅல் அமல், என்ன, மரணித்து விட்டால் அமல்கள் எல்லாம் கட்டாயிடும், எதுவுமே கொண்டு செய்ய முடியாது. நீ இந்த உலகத்தில் எதை செய்து விட்டு சென்றாயோ அதுதான் பிறருக்கு உதவியது, பொது ஸ்தாபனங்களாக நிறுவியது, இதெல்லாம் உனக்கு மரணத்திற்கு பிறகு நன்மைகளாக வந்து சேரும் உனக்கு. என்ன, உலகத்தில் சேமித்து வைத்ததனால் உனக்கு எந்த நன்மைகளும் கிடைத்து விடாது.
நீ மரணம் ஆகிவிட்டாலே உன் சொத்து கிடையாது, முடிஞ்சு போச்சு, எதுவுமே உனக்கு பின்னால் வரப்போவதில்லை. அதனால் இருக்கக்கூடிய காலங்களில் கொடைத்தன்மையுடன், தாராள தன்மையுடன், பிறருக்கு வாரி வழங்கக்கூடிய நிலைகளுடன் வாழ வேண்டும். இப்படி பேராசையுடன் கூடிய கஞ்சத்தனம் மனித குலத்தினுடைய மிக கெட்ட குணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மனித குலத்தினுடைய மிக கெட்ட குணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல மனைவிமார்கள்லாம் பேசிக்கிட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஐயுனா அஸ்ரஉ பிக லுஹூகா, நீங்கள் மரணித்த பிறகு எங்களில் அடுத்து மரணத்தை சந்தித்து உங்களை சந்திக்கக்கூடியவர்கள் எங்களில் யார்? நீங்க மூத்தான பிறகு உங்களுக்கு அடுத்து விரைவாக மரணமாகி உங்களை விரைவாக சந்திக்கக்கூடியவர்கள், அடுத்து மரணிக்கக்கூடியவர்கள் யார் என்று ஐயனா அஸ்ரஉ பிக லுஹூகா என்று தன்னுடைய மனைவிமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அத்தூலு குன்ன, கை நீளமானவர்கள், அத்தூலு குன்ன எதா, உங்களை யாருக்கு கை நீளமா இருக்கோ அவங்க தான் எனக்கு பிறகு, என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னை முதன் முதலாக வந்து அடுத்த கட்டத்துல வந்து சந்திக்கக்கூடியவங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபஅகத வகஸபத்துன் யதரஉனஹா, எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா மனைவிமாருடைய கையெல்லாம் அளந்து அளந்து பார்த்தாங்க. எல்லாரும் என்ன பண்ணாங்க, மனைவிமாருடைய கையை அளந்து அளந்து பார்த்துருக்குறாங்க. பார்த்தா வகானத்து சௌதா அத்துவலு உன்ன எதா, சௌதா ரலியல்லாஹு தஆலாவுடைய கை தான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நீளமா இருந்திருக்கு. டேப்பு வச்சு ஒரு குச்சியை வச்சு அளவு வச்சு என்ன பண்றாங்க பார்த்தா சௌதா ரலியல்லாஹு தஆலாவுடைய கை தான் பெருசா இருந்திருக்கு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு சௌதா மரணிக்கல, வேற மனைவி தான் மரணிச்சாங்க. எப்பதான் அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை சொன்னாங்கல்ல, நீளமான கை உடையவர் சொன்னாங்கல்ல, எப்பதான் புரிஞ்சிச்சு அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு தான் ஒரு மனைவி மௌத்தா ஆகுறாங்க. 10 வருஷம் ஹிஜ்ரி 20ல ஒரு மனைவி மௌத்தா ஆகுறாங்க. யாருன்னா அன்னை ஸைனப் ரலியல்லாஹு தஆலா. அன்னை ஸைனப் ரலியல்லாஹு தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது இன்னொரு ஸைனப் மரணிச்சிருவாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்திலே இன்னொரு ஜைனப்னு ஒரு மனைவி இருந்தாங்க. ஆனா அந்த மனைவி ஏற்கனவே ரசூலுல்லாஹ் ஹயாத்தா இருக்கும்போது மூத்தாயிருவாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு மூத்தாகக்கூடிய மரணமாகக்கூடிய மனைவி என்ன யாருன்னா இன்னொரு ஜைனப். அவங்க தான் ஃபர்ஸ்ட் மூத்தாகிறாங்க. அதுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு, கை நீளம் அப்படிங்கிறது ஸ்கேல் வச்சு அளந்து பார்க்கக்கூடிய நீளம் அல்ல, தாராளமாக மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். அப்ப யோசிச்சு பார்த்தாங்க எல்லாரும் மனைவிமார்களுக்கு வந்து ஏன் ரசூலுல்லாஹ் கை நீளம்னு சொன்னாங்க அப்படின்னா, தாராள மனமுடையவர்கள், தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தாதான் ஜைனப் தான். அப்பதான் அந்த ஹதீதுக்கு விளக்கமே எல்லாத்துக்கும் எப்ப தெரியுது? எத்தனை வருஷம் கழிச்சு? 10 வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சிச்சு. ஜைனப் மூத்தான பிறகுதான் தெரிஞ்சு. சௌதா ரலியல்லாஹு தஆலா அதுக்கு பிறகுதான் மரணமாகறாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது சொன்னாலும் அது நடக்கணும்ல, நடந்தது தானே உண்மை. என்ன நம்ம ஸ்கேல் வச்சு பார்த்ததுனால ஒரு முடிவு ஆயிடுமா அப்படின்னா, நம்ம முடிவு ஒன்னா இருக்கலாம், அல்லாஹ் ரசூலுடைய முடிவு வேறையாக இருக்கலாம். ஆனா அதனால கை நீளம் என்பது என்ன? தாராளமா கொடுக்கிறதுன்னு அர்த்தம். டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கிறது, கையை நீட்டி விடுவது, எடுத்ததெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பது. என்ன இந்த குணம் மூமின்களுடைய நல்ல நற்குணம். என்னை முதன் முதலாக சந்திக்கக்கூடியவர்கள் மரணித்த பிறகு என்னுடைய மனைவிமார்களில் கை நீளமானவர்கள் அப்படின்னாங்க. கை நீளமானவர்னா தாராளமாக மனமுடையவர்கள் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.